நவம்பர் 15ஆம் தேதி முதல் பொங்கலுக்கான வேட்டி புடவை வழங்கப்பட உள்ளதாக அமைச்சர் காந்தி தகவல் தெரிவித்துள்ளார். பட்டுக்கு புகழ்பெற்ற காஞ்சிபுரத்தில் 30க்கும் மேற்பட்ட பட்டுப்புடவை உற்பத்தி கூட்டுறவு சங்கங்கள் செயல்பட்டு வரும் நிலையில் அவற்றில் முக்கியமான ஒன்றான முருகன் கூட்டுறவு சங்கம் அதன் விற்பனை நிலையத்தை எண்ணெய்க்கார தெருவில் உள்ள சொந்த இடத்தில் புதுப்பொலிவுடன் புனரமைக்கப்பட்டுள்ளது. இந்த விற்பனை நிலையத்தை தமிழக கைத்தறி மற்றும் நெசவாளர் துறை அமைச்சர் ஆர். காந்தி குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். தொடர்ந்து ரிப்பன் வெட்டி முதல் வியாபாரத்தை துவங்கி வைத்தார். இந்நிகழ்வில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜி. செல்வம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் CVMP Ezhilarasan ஆகியோரும் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் காந்தி, திமுக ஆட்சியில் கைத்தறி நெசவாளர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருவதாக கூறினார்.
பொங்கலுக்கு ஆல்ரெடி நாம் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நம்ம ஆட்சி பொறுப்பேற்ற பிறகுதான், முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகுதான் இலவச வேஷ்டி சேலை கொடுக்கறது மக்கள் அது ஏற்றுக்குன்னு யூஸ் பண்ணுறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த 4 வருஷமா. அது பொங்கலுக்கு முன்ன போன வருஷம்தான் கொஞ்சம் டிலேன்னா ஒரு வருஷம் காரணம் பார்லிமெண்ட் தேர்தல் வந்ததுனால அந்த இது ஒரு மாதம் டிலே ஆச்சு. அதுக்கு முன்ன டிசம்பர் ப்ரொடக்ஷன் பண்ணி அந்த ரெவென்யூ பீப்புள் கொடுத்து வச்சு ஃபர்ஸ்ட் டைம் அதுதான் இத்தனை வருஷத்தில். இந்த வருஷம் நவம்பர் 15க்குள்ளவே நாங்கள் கொடுக்க போகிறோம். அது இல்லாத பல ரகங்கள் 15 ரகம் சாரீஸில், அதே மாதிரி வேஸ்டில் 5 ரகம். இதனால மொத்த பேர் யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே போட்டு வாட்ஸ்அப்பில் போட்டு அனுப்புகிறாங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி கிடையாது. Quality number 1.